ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ஆஹா கல்யாணம் சீரியலோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மகா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம மகாவும் சூர்யாவும் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சித்ரா வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் மூஞ்ச தூக்கி வச்சுட்டே இருக்காங்க, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது நாம என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம சித்ரா அனாமிகாட்ட சொல்றாங்க. இங்க பாரு, மகாவும் சூர்யாவும் முன்ன மாதிரி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி கொடுத்து சரியா பேசிக்கிறதும் இல்லை அனாமிகா, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சோம்னா ஈஸியா மகா கிட்ட இருந்து கொத்து சாவியே வாங்கிடலாம், அதே மாதிரி மகாவை நம்ம ஆஃபீஸ் போக விடாமல தடுத்துடலாம் அப்படின்னதும் சரி அதை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருங்க, ஆனா அந்த மகா கிட்ட மட்டும் கொத்து சாவி இருக்கவே கூடாது அப்படின்னதும் ஆமா அனாமிகா நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா என்ன பண்றாங்கன்னா நேரா கௌதம் கிட்ட வந்து இங்க பாரு, சூர்யாவுக்கும் மகாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அதனால நீ என்ன பண்றேன்னா சூர்யா எங்க போறான் எங்க வரான் அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னதும் கௌதமும் சரின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவை வந்து எங்க போறாங்க வாராங்கிற வந்து கவனிச்சிடுறாங்க. உடனே சித்ரா கிட்ட வந்து அம்மா ஒரு ஸ்வேதாங்கிற ஒரு பொண்ணு கூட அண்ணன் ரொம்ப நெருக்கமா பேசிட்டு இருந்தாருமா, அதை என் கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னதும் உடனே சித்ரா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா சொல்றா? ஆமாமா, சொல்ல போனா அந்த சித்ரா அந்த கௌதமுக்கு அந்த சூர்யாவுக்கும் வந்து அந்த பொண்ணு கூட ஏதோ தப்பான தொடர்பு இருக்குமா, அதனாலதான் விஷயம் தெரிஞ்சு மகா கோமா இருக்கா போல இருக்கு, இந்த விஷயத்த மட்டும் வீட்டுல பத்த வச்சோம் சூப்பர்மா, அதுக்கப்புறமா நம்ம சூர்யாவோட கொடி வந்து விழுந்துரும் அப்படின்னு சொன்னதும் ஆமாண்டா இதான் சரியான சந்தர்ப்பம், இப்போவே போய் எல்லார் முன்னாடி நான் கேட்கிறேன் அப்படின்னதோ அவசரப்படாதமா, நல்லா நெருப்பு பத்த வச்சா சும்மா கொளுத்து விட்டு எரியணும் அப்படின்னதும் ஆமாடாங்கிற மாதிரி சித்ரா பயங்கரமா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ராஜலட்சுமி வந்து மகா வந்து ரொம்ப சோகமா இருக்கிறத வந்து கவனிச்சிட்றாங்க. அப்படின்னு பார்த்து மகாவை கூப்பிட்டு, மகா நான் ரொம்ப நாளா உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், உன் முகம் வந்து ஒரு மாதிரியே இருக்கு, பழையபடி சிரிப்போ எதுவுமே இல்லை, என்ன ஆச்சு மகா, உனக்கு சூர்யாவுக்கும் இடையில எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டதும் மகா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதானே சூர்யாவும் இப்போ உங்ககிட்ட சரியா பேசுறதே இல்லை, நீங்க ரெண்டு பேரும் பேசினா இப்ப வரைக்கும் பார்த்ததும் இல்லை, என்ன ஆச்சு, எது பிரச்சனையா சொல்லு அப்படின்னதும் சூர்யா வராங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவ சும்மா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சூர்யா மாட்டி விட்டதும் இல்ல அத அவர் பொய் சொல்றாரு, இப்ப வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழவே இல்லை அப்படின்னு மகா வந்து உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதை கேட்டு ஒட்டுமொத்த ஃபேமிலியும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
அனாமிகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மகா என்ன சொல்ற மகா? ஆமா அத்தை, இப்போ வரைக்கும் நாங்கள் கணவன் மனைவியா வாழ்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னதும் சூர்யா என்ன சூர்யா இதெல்லாம் அப்படின்னு ராஜலட்சுமி வந்து சூர்யா கிட்ட கத்துறாங்க. அம்மா அதை வந்து நிறைய பிரச்சனைகள்மா, அதனால தான் நான் கொஞ்சம் விட்டு விலகி விலகி இருக்க வேண்டியதாக ஆயிடுச்சு அப்படின்னது. நீ இப்படி நடந்து பண்ணு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை சூர்யா. அப்படின்னா இத்தனை நாளாக ரெண்டு பேரும் நடிச்சு எங்க எல்லாரையும் ஏமாத்திருக்கீங்களா அப்படின்னு ராஜலட்சுமி பாட்டியெல்லாம் கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சித்ரா இடையில வந்துடுறாங்க. இங்க பாருங்கக்கா, அவங்க ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் ஏன் கணவன் மனைவியா வாழலைங்கிற உண்மை எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதும் சூர்யாவும் மகாவும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற சித்ரா? ஆமா, இந்த நீங்க பெருசா உங்க புள்ளதான் பெரிய தங்கம் அது இதுன்னு தூக்கி வளர்த்தீங்களே, உங்க புள்ள மட்டும் பெரிய யோக்கியக்காரன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆனா உங்க புள்ள அதுவும் நம்ம மகாவுக்கும் இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னதும் மகாவும் ராஜலட்சுமியும் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு சித்ரா, என் புள்ளைய திட்டுற உரிமை எனக்கு இருக்கு, ஆனா அவனை கெட்ட கெட்ட மாதிரி பேசுற உரிமை உனக்கு கிடையாது. உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆமா, எதுக்காக இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? சொல்ல போனா மகா வந்து சூர்யா கூட சேர்ந்து வாழாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், சூர்யா மகாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, யாரோ ஸ்வேதாங்கிற பொண்ணு கூட தப்பான தொடர்புல இருக்காரு அப்படின்னதும் ராஜலட்சுமி மகாவும் வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க, பெருசா எல்லாரும் சூர்யா சூர்யான்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, இந்த சூர்யா என்னன்னா யாரோ ஒரு பொண்ணு கூட நெருக்கமா இருந்துட்டு இருக்கா, அப்படி இருந்தா எந்த பொண்ணு தான் புருஷன் கூட சந்தோஷமா சேர்ந்து வாழுவா? அதே நிலைமை தான் மகாவுக்கும். என்ன புள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு ராஜலட்சுமியையும் போட்டு சித்ரா வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க. சித்ரா வாய்க்கு வந்தபடி பேசாத அப்படின்னு பாட்டி சத்தம் போட்டதும் என் புள்ள அவன் கண்ணால பார்த்தான், அப்ப அவன் பார்த்ததெல்லாம் பொய்யா? சரி ஸ்வேதாங்கிற பொண்ணை தெரியான்னு எங்க சூர்யாவை சொல்ல சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் சூர்யா வந்து தலை குனிச்சு நிக்கிறாங்க. சூர்யா, சித்ரா சொல்றது உண்மையா? ஸ்வேதாங்கிற பொண்ணு உனக்கு தெரியுமா அப்படின்னதும் ஆமாமா, பட் நான் சொல்றத கேளுங்க அப்படின்னும் போது போதும் சூர்யா, நீ இப்படி ஒரு காரியம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு சொன்னதும் சி பெருசா தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, இப்படி இல்லாம பொம்பளை சோக்கு தேவைப்படும் அப்படின்னு சித்ரா சொன்னதும் போதும் நிறுத்து, இன்னொரு வார்த்தை என் புருஷனை பற்றியோ இல்ல என் அத்தையை பற்றியோ தப்பா பேசினா அடிச்சு நான் பல்லெல்லாம் உடைச்சிடுவேன் அப்படின்னு மகா வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாட்டி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஏய், யாரை பார்த்து என்ன சொல்றா? அடிச்சேன்னா இங்க பாரு, நீ ஏன் இந்த வீட்டுல எதுக்காக இருக்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு வாட்டி என் அத்தையும் என் புருஷனையும் என் கண் முன்னாடி பேசினா அவ்வளவுதான், என் அத்தை புள்ள வளர்த்த மாதிரி யாரு வளர்த்துருக்கா? இங்க பாரு, என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும், நாங்க கணவன் மனைவியா சேர்ந்து வாழாம இருக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், அதை நாங்க பார்த்து முடிச்சுப்போம். இடையில மூணாவது மனுஷி நீ யாரு தலையிடுறதுக்கு? வாயிலிருந்து இன்னொரு வாட்டி அவங்கள பத்தி தப்பான வார்த்தை வந்துச்சு அவ்வளவுதான், நான் மனுஷியாவே நடந்துக்க மாட்டேன், வீட்டை விட்டு வெளியில போயிடணும் அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. மகா இப்படி இல்லாம பேசுவாங்க அப்படின்னு. இங்க பாருங்க, ஏங்க அமைதியா இருந்துட்டு இருக்கீங்க? இப்ப வரைக்கும் எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க தப்பான ரூட்ல போகலன்னு. இப்ப வாச்சு எல்லாரும் முன்னாடி உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா இது இருக்காங்களே உங்க அத்தை, அவங்க சொன்னது உண்மையாயிடுங்க, சொல்லுங்க அப்படின்னதும் இங்க பாருங்கம்மா, நம்ம குடும்பத்தோட பெருமையை காப்பாத்துறதுக்காக தான் நான் இப்போ வரைக்கும் மகா கூட சேர்ந்து மனைவியா வாழ இல்லை அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு புரியலப்பா சூர்யா அப்படின்னதும் நம்ம ஸ்வேதா பற்றிய ரகசியம் ஒன்று இருக்கும், அதை கண்டிப்பா நம்ம சூர்யா எல்லார் முன்னாடியே சொல்லுவாங்க. இதனால மகா கண்டிப்பா சூர்யாவை புரிஞ்சுப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.